ஹாய், வாங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கம்மியாகிட்டே இருக்குது, என்னன்னு தெரில. என்னாச்சு, யாரையும் காணும். அம்மா துணியை நான் ஊற வச்சுருக்கேன், எல்லாம் துவைக்கணும். அது ஒரு பத்து இருபது பதினஞ்சு துணி இருக்கும். சர்ப்பில் முக்கி வச்சுருக்கேன். ஹாய், லைக் பண்ணுங்க. ஹாய் ஹாய், வணக்கம். இன்னைக்கு படத்துக்கு போயிருந்தேன், குஷி படம், தளபதி படம். நல்லா இருக்கேன். லைக் பண்ணுங்க. உங்களோட முதல் லைக்கே மங்களமாக இருக்கட்டும். எப்படி இருக்கீங்க? நான் இனி இவ்வளோத்துக்கு தாடி வைக்க போகிறேனே. ஆமாம், சாப்பிட்டாச்சா? வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? எனக்கு கொஞ்சம் தமிழில் மெசேஜ் பண்ணால் நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு வாங்க, சந்தோஷமாக வாங்க. சும்மா டைம் பாஸ்க்கு இதெல்லாம் ஒரு இதுதான், ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு மெசேஜ் பண்ணி. கதை இப்போ வச்சுருக்கேன். இப்போ ஒரு கதை. ஆனால் நீங்கள் தான் லைக் யாரும் பண்ண முடிக்கிறீங்களே சரியா? கதைலாம் இன்னொரு கதை இருக்குது, பாம்பு கதை. ஒரு சரியான பாம்பு கதை ஊரில். நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஒரு வாட்டி தான் சப்ஸ்கிரைப் பண்ண முடியல. ஆமாம்ல. இப்போ ஆ ஃபோனு, அது ஃபோனு வந்துக்கிட்டே இருக்கும். அது சண்டே ஒரு ஃபங்க்ஷனு, ஒரு பிறந்த நாள் ஃபங்க்ஷனு. அதான் என் வீட்டில் கூப்பிட்டேன், அவ வாரன்ட்டு இருக்கா. பாம்பு கதை. நாங்கள் எங்கள் ஊர்லலாம் மாடு அதிகமாக உண்டும் எங்களுக்கு ஊரில். மாட்டு தொழுவு தெரியுமா உங்களுக்கு? மாட்டு தொழுவு. அங்கே தான் நான் ஒரு கட்டில் போட்டு அங்கே தான் படுப்பேன். நம்ம ஊரில் நாறு கட்டில் இருக்கும் தெரியுமா? அதில் போட்டு படுப்பேன். அப்புறம் வந்து அங்கே எங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அந்த இடத்துல ஒரு பொந்து உண்டும், பெரிய பொந்து. அதெல்லாம் அடிக்கடி பாம்பு வரும் உங்களுக்கு. அந்த பொந்து பொந்து சே பொந்துலேருந்து அடிக்கடி வருமா பாம்பு. ஆமாம். அது நான் வந்து என் பாட்டு படுத்திருந்தேன். அது வெளியே வந்துட்டு பொந்துலேருந்து உள்ளே வந்துருச்சு. வந்துட்டு அது இப்படி இப்படிங்க. நான் எவனை பல தூக்கத்தில் எவனை அடிக்கடி சு சு சுங்கிறான். ஏ தூக்கம் வரும்போது தொந்தரவு பண்ணாங்கடா. அது பக்கத்தில் இப்படி என் வயிற்றுல நின்றுட்டு இப்படி இருக்கு அப்படிங்குது பாம்பு. நானும் நல்ல தூக்கம், ஏ தள்ளி. ஏன்னா எ எங்கள் ஊரில் ஒரு பையன் இருக்கான். அவன் அடிக்கடி நம்மளை வந்து தொந்தரவு பண்ணுவான் தூங்கும் போது. அதனால அதை நினச்சி பார்த்தா அந்த பந்து பொந்துலேருந்து பாம்பு வந்துருக்கு. நான் இப்படி தட்டி விட்டோம்ல, என்னடா கை வழுக்கி விழுந்துருச்சு அந்த சைடு. நல்ல வேளை கொத்தலை. திரும்பி பார்க்க சரியான பாம்பு, நம்மளை தண்டி நல்லா பார்த்துக்கோங்களேன், தண்டி சாரப்பாம்பு அது. அதெல்லாம் அது வந்து இப்படி ஏறி இப்படி நின்றுட்டுருக்கு. படம் எடுக்கல, அப்படி நிற்கும். நல்ல பாம்பு தானே படம் எடுக்கும். நல்ல பாம்புனா என்ன போட்டிருக்கும்.
அதனால பார்த்தேன், ஐயோ அக்கா மக்கா ச பாம்புக்கெல்லாம் பயப்படமுல. அப்படியே பார்த்தேன். அப்புறமா அந்த ஓட்டையெல்லாம் அடைச்சிட்டோம். ஓட்டையெல்லாம் அடைச்சி அப்பா இனிலாம் அங்கே படுக்கக்கூடாதுப்பான்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு போயிட்டேன். மொட்டை மாடியில் படுத்து கிடக்கேன். அங்கே வந்து ஒரு கொலு சத்தம் கேட்கு. இங்கே தொழுவில் மாட்டு தொழுவில் படுத்துட்டு பாம்பு போட்டு அதை முடிச்சுட்டு அதை அடைச்சிட்டு அப்போமே சாக்கெல்லாம் வச்சு உள்ளே வச்சு குத்தி கல்லை தூக்கி வச்சாச்சு. அப்புறம் மொட்டை மாடியில் போய் படுக்கிறேன். ஒரு கொலு சத்தம் சில் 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 நடக்கும். அப்போ என்னடா தூக்கம் வரல, அதுக்கப்புறம் முடிச்சு தான் நடக்கும், அப்படியே முடிக்க கிடப்பேன் படிச்சு வச்சு. அப்புறம் வந்து பக்கத்தில் வந்து காதுகிட்ட வந்து பேசினேன் அப்படி இருக்கும். நம்ம கண்ணை மூடி காதுகிட்ட அப்படி பேசின எப்படி இருக்கும். ஏ முடிஞ்சு பார்க்க ஒருத்தர் இல்லை. அப்படி எந்திரிச்சு படியில் அப்படியே எட்டி பார்க்க யாருமே இல்லை. அப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே படுத்துட்டு படிச்சுட்டு மூடிட்டு கிடப்போமா, காதுகிட்ட வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி பேசுறது. ஏ என்ன எந்திரிச்சு அப்படி உட்காந்துட்டேன். அப்புறம் அப்படியே கொலுசு சத்தம் கேட்குது, பக்கத்தில் கொலுசு சத்தம். ஆனால் ஒருத்தரிங்கான கொலுசு சத்தம் மட்டும் ஜில் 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 அப்படின்னு வருது சவுண்டு. அப்புறம் திரும்பி பார்த்தா மல்லிகைப்பூ வாடை, மல்லிகைப்பூ கொலுசு சவுண்டு, மல்லிகைப்பூ சவுண்டு, கொலுசு சவுண்டு, மல்லிகைப்பூ சவுண்டு, கொலுசு சவுண்டு, மல்லிகைப்பூ வாசம், கொலுசு சவுண்டு, மல்லிகைப்பூ வாசம், கொலுசு சவுண்டு. அப்படியே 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 எந்திரிச்சு இப்படி நிற்கிறேன். ஒரு வெள்ளை துணி அப்படி நம்ம அப்படி கொடி இல்லாத இடத்துல தொங்கிட்டு கிடக்கும்ல, எப்படி அப்படி கிடக்க. அந்த இடத்துல கொடியே கிடையாது. மொட்டை மாடியில் இருக்க கொடி நாங்கள் கெட்டவே இல்லை, கீழே தானே கிடைப்போம். பார்த்தா அந்த கொடியெலாம் ஆடுது, வெள்ளை துணி இப்படி. என்னடா நான் பயப்படலை, நம்ம தான் சிங்கமே. இப்போ தான் நான் பாம்பு பார்த்து வந்தோம், சிங்கம் மாதிரி இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கேன். அப்படியே யாருன்னு தெரிஞ்சு போச்சு எனக்கு அப்படின்னு. நீ யாருன்னு எனக்கு தெரியும், சொல்லு யார். அதான் நீ தெரியும்னு சொன்னா அப்போ யார் சொல்லுங்க அப்படிங்கிறது பேய் பேசுது. சொல்லு உன் பேர் என்ன. அது பேய் என்கிட்ட பேசுது, நீ யாருன்னு தெரிஞ்சு சொல்கிற, அப்புறம் சொல்லு நான் யார் நீயே சொல்லு. அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே நானும் விடலை பேய். நம்மகிட்ட இது வச்சுருப்பேன், பேய்க்கு எப்பவும் ஒரு சின்ன பாட்டில் தண்ணி வச்சுருப்பேன். மந்திரிச்சு சர்ச்சிலேருந்து கொண்டு வந்திருப்பேன். அந்த தண்ணி எப்பவும் ஒரு சின்ன டப்பா வச்சுருப்பேன். அதை எடுத்துட்டு கையில் கொஞ்சம் ஊற்றிட்டு தொளிச்சேன். ஏ நான் தான், நான் சொல்லியிருந்தேன், நான் சொல்லியிருந்தேன், என்ன ஒன்று ஹாய், என்ன ஒன்று சொல்லிடாத சொல்லிடாத, நான் குருவம்மா அப்படின்னுச்சு. எந்த குருவம்மா? உங்கள் ஊரில் எத்தனை குருவம்மா இருக்குது? ஒரே குருவம்மா, அவ தான் செத்துட்டல்ல, அப்போ ஏன் ஆவியை அலையிற அப்படின்னு. இல்லை எனக்கு குளிருது அதான் வந்தேன். கிழட்டு குய்மன் உனக்கு என்ன வயசு அப்படின்னு. குருவம்மா உனக்கு வயசு என்ன?
எனக்கு நூற்றி எட்டு அப்படின்னு நாயிண்ட மோவலை. நூற்றி எட்டில் நீ வந்து கிளவி கிளவிக்கு கிளவி கிளவிக்கு கிளவி, உனக்கு குளிர், அது ஏன் பெட்ஷீட் தான் கிடைச்சதா உனக்கு? இல்லை, நீ தான் நல்ல பையனான்னு எல்லாரும் சொல்லுவாங்க ஊரில் அப்படின்னாங்க. நல்ல பையனு. இது பேய் கதை. சரி, லைக் பண்ணுங்க, லைக் லைக் பண்ணு. ஏலா லைக் பண்ணல மயிராண்டி, தள்ளிய ஒளிமான லைக் பண்ணல. வந்தால் லைக் பண்ணணும், இல்லைன்னா பார்க்கவே கூடாது. லைக் பண்ணல மயிராண்டி, செத்த மூதேவி, லைக் பண்ணல. ஒசன்னா பாடுவோம். அதாவது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி செத்த ஒருத்தி, குருவம்மாவை பேர். அவள் பேய வாரா. இப்போ இல்லை, நான் சின்ன வயசில் இருக்கும்போது, நான் நான் எல்கேஜி படிக்கும்போது, எல்கேஜி இல்லை யூகேஜி படிக்கும்போது, இருங்க ஒரு ஃபோனு. அந்த கிழவி நூறு வயசுக்கு மேலே ஆச்சு. நான் அப்போ எல்கேஜி யூகேஜி அப்புறம் அதுக்கு பேர் தெரியாது, அதெல்லாம் படித்தேன். ஐயோ வடிவேலா இது? இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது யார்? வடிவேலா? வடிவேலு தானா? ஆமாம். படத்துக்கு போனேன், குஷி படம், குஷி, கமலா தேட்டரில். என்னங்க எத்தனை பேர் வந்திருக்கீங்க, லைக் பண்ண முடிக்கிறீங்க? எத்தனை பேர்? ஒன்று ஒருத்தர் மட்டும், அவர் மட்டும் லைக் பண்ணிருக்கார், ஃபஸ்ட்டு வந்தவர். ஹாய், எனக்கு தமிழில் மெசேஜ் பண்ணுங்க ஜி ப்ளீஸ். இங்கிலீஷ் தெரியாது, ஹாய் மட்டும் தெரியும் எனக்கு. அப்புறம் ஏதோ போட்டிருக்கு, இது என்ன போட்டிருக்குன்னு தெரியலையே. தமிழ் தமிழ் ஹாய் லைக் பண்ணியிருக்காங்க யார்? ஒன்று ரெண்டு பேர் லைக் பண்ணியிருக்காங்க. கோடான கோடி நன்றி. தமிழில் மெசேஜ் பண்ணுங்களா ப்ளீஸ் ப்ளீஸ். அதாவது தமிழே நான் எழுத்துக்கூடி படிப்பேன், எனக்கு தெரியாது.
நான் ஊரில் மாடு மேய்க்கும் போது மாடு அதெல்லாம் நாங்கள் மதியம் ஊர் காடு தானே, எங்கள் ஊர் சைடு திருநெல்வேலி சைடெலாம் காடாக தான் இருக்கும். நான் மாடு மேய்க்க போவேன். அப்போல்லாம் இந்த வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம்லாம் அங்கே இருப்போம். அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே கண்ணை மூடுவோம். ஏன்னா மாடு தானே விட்டுருக்கோம்ல, அப்படியே கண்ணை மூடுவோம். கொஞ்சம் நேரம் தான் கண்ணை மூடுவோம். அதுக்குள்ளே அப்படியே அமுக்கும், அமுக்கும். பேய் ஊர் தானே, அங்கங்கே செத்தவங்களாம் இருப்பாங்கள்ல. அது சுடுகாடு பக்கத்திலே நம்ம மாடு விடுவோம். அப்படியே அமுக்கும், கொஞ்ச நேரம் கண்ணை மூடும், அப்புறம் எழுந்திரிச்சிருவோம். ஐயோ என்னடா இது, எங்கே போனாலும் வந்து பேய் அமுக்கிற வேலையாக இருக்குது அப்படின்னு முழிச்சிருவோம். அப்படி நம்ம மாடு குச்சி எடுத்துகிட்டு தூக்காளியை வச்சுக்கிடுவோம். இப்படி கையில் பெரிய தூக்காளி, அதில் கஞ்சி, எங்கள் ஊரில் கருவாடு இடித்து சுட்டு கருவாடை இடித்து வத்ததெல்லாம் போட்டு அதை வச்சுருப்போம் பொடி. அப்புறம் வந்து தேங்காய் அரைச்சி இது சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, என்ன சொல்லுவாங்க, துயல் அப்படிம்போம். அதெல்லாம் வச்சுருப்பேன். அப்படியே போட்டுக்கிட்டு பெரிய கம்பு, ஏன் கம்பு வச்சுருக்கேன்னா அதில் அருவா எங்கேயாச்சும் புல் இந்த மர கொலையை அப்படி வெட்டுறதுக்காண்டி அப்படியே போயிட்டே இருப்பேன். பின்னாடி சத்தம் கேட்கும். இப்போ நம்ம போகிறோம், புல் மாடுங்க தள்ளி போகுது, புல்லில் செருப்பு சவுண்டு இருக்குச்சு, அந்த புல்லெல்லாம் அலையிற மாதிரி. திரும்பி பார்த்தா எதுவும் இருக்காது. மதியம் நம்ம முழிச்சிட்டு இருக்கும்போதே போகும்போதே பின்னாடி வரும் பேய். மதியம் ரெண்டு மணிக்கு திரும்பி பார்த்தா ஒன்றும் இருக்காது. என்னடா முடியல அப்படி போகிறது, அப்படியே பின்னாடி வரும் சவுண்டு. நான் மாடு, ஏன்னா மாடு கண்ணுக்கெல்லாம் தெரியும் பேய். பேயை கண்டா மாடு ஓடும் சொந்த மாதிரி அப்படி களையும் பார்த்தா அப்படியே போகிறேன். அப்புறம் பின்னாடி சரி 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 அந்த அருவா இருக்குல்ல கம்பு, அந்த கம்பு அருவாவில் எடுத்துட்டு சுழச்சிட்டு இப்படி பண்ணேன், அப்படி வருது. ஏன்னா பேய் மேலாம் படாதில்ல. அண்ணே உங்கள் ஆதரவு, அண்ணா உங்கள் ஆதரவு பேருக்கு அண்ணா என்ன இது அண்ணே வாங்க. சரி தா இது லைக் பண்ணுங்கங்க, புதுசாக வந்திருக்கீங்களா, லைக் பண்ணுங்க, லைக் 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 பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். புதுசாக வந்தவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்ணே சொல்லுங்க, நான் என்னத்தை சொல்கிறது? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு போங்க போங்க போங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கு சப்ஸ்கிரைப்.
சரி, இப்போ உனக்காக நான் வந்து விஜய்க்கு போடுறேன் ஓட்டு, போதுமா? சரியா? விஜய்க்கு ஓட்டு போடுறேன். எனக்கு லைக் பண்ணுங்க. சூப்பர், ஓகே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இன்னும் கிடக்க, இன்னும் மூணு மாதம் இருக்கோ? ஆமாம், மூணு மாதம் இருக்கு. எனக்கு நான் வந்து சினிமாவில் விஜய் அண்ணனை ரொம்ப பிடிக்கும். தெரியும் எனக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு யார் போடுங்கன்னு சொன்னால் அது அவருக்கு தான். எல்லாரும் அப்படி தான் கேட்குற, ரொம்ப பேர் அப்படி தான் என்கிட்ட கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு போட்டுட்டு யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னா அப்புறம் விஜய் தான் அவர் புதுசாக வர்றாரு, அப்போ அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட ஓட்டு இருக்குது. மூணு அக்கா, சாரி ஆமாம், ஒரு அக்கா பெரியம்மா, நாலு அக்கா இருக்குது. அப்புறம் என் தம்பி, நான், என் ஒய்ஃபு, என் தம்பியோட ஒய்ஃபு, அவன் என் தம்பி பிள்ளைகள், அப்புறம் எங்கள் அக்கா பசங்கள்லாம் எல்லாருமே விஜய்க்கு தான் போடுறாங்க. எல்லாருமே குடும்பத்தில் ஏகப்பட்ட பேர் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. ரொம்ப பேர் இருக்காங்க எங்கள் குடும்பம். எங்கள் அப்பா கூட பிறந்தாங்க மொத்தம் ஒம்பது பேர், எல்லாம் ஊரில் தான் இருக்காங்க. ஒருத்தங்க மட்டும்தான் மாமியில் இருக்காங்க. எல்லாருமே விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஆமாம். ஆனால் என் தம்பி திமுக, பக்கா திமுக, நானும் திமுக தான். எப்பவுமே இருப்பார். நாம் திமுக தான். சரி போடுவோம் அந்த வாட்டி. என் தம்பி திமுக, பக்கா திமுக. அவன் அதில் ஒரு இதில் இருக்கான், எங்கள் ஊரில் பொறுப்பில் ஏதோ ஒன்று இதில் இருக்கான். சரி, நல்லா எது வந்தாலும் ஓகே தாங்க எனக்கு. ஆனால் யார் வந்தாலும் நல்லது செய்யணும், அதுதான். ஆனால் எங்கள் ஊர்லேயே ரொம்ப பேர், எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க. ஐநூறு பேரும் விஜய்க்கு போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்பவே இருக்குது. லைக் பண்ண இவ்வளோ சொல்லிட்டேன், லைக் பண்ண முடியுங்களா? வாங்குங்க, லைக் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் எங்கள் குடும்பத்திலேயே கிட்டத்தட்ட ஒரு எண்பது பேர் போடுவாங்க. ரொம்ப பேர் இருக்காங்க, எண்பது ஓட்டு இருக்குது.
ஆமாம், ஏன்னா எங்கள் அக்கா பசங்க, எங்கள் அக்கா வீட்டை எல்லாருமே அங்கே ஓட்டு போடுவாங்க. எங்கள் வீட்டில் ஒம்பது ஓட்டு எங்கள் வீட்டிலே. ஆமாம், எனக்கு சென்னையில் ஓட்டு கிடையாது, ஊரில் தான் இருக்குது. நான் ஊருக்கு தான் போவேன் ஓட்டு போட, சென்னையில் இல்லை, ஊரில் போய் தான் ஓட்டு. எங்கள் ஊர், எங்கள் ஊரில் தான் எனக்கு ஓட்டு. என்னங்க இது? சரி, லைக் பண்ணுங்க. இப்படிலாம் பேசிக்கிட்டே இருக்கீங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ளீஸ். லைக் பண்ணுறது உங்களுக்கு என்ன? இல்லை லைக் பண்ணுறது உங்களுக்கு என்னன்னு கேட்க. இல்லை சொல்லுங்களா, நீங்கள் சொல்லுங்கள். இப்போ லைக் பண்ணுறதுல உங்களுக்கு என்ன? கோவை அவர்களே, கோவை யோகேஷ், கோவை யோகேஷ் பேர் தெரியும் எனக்கு, தமிழே எனக்கு படிக்க தெரியாது. லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தூக்கம் வருதுங்க. அப்புறம் லைக் பண் பண்ணிட்டீங்களா? நன்றிண்ணே, நன்றிண்ணே, கோடான கோடி நன்றிண்ணே. அப்போ ரெட்டு தான் இருக்குது, பண்ணிட்டீங்களா? லைக்கு பண்ணி சூப்பர்ண்ணே. நீங்கள் தானே. உங்களுக்கு என்ன பேர் என்ன? அது படித்து சொல்லுங்கள். உங்கள் பேர் என்ன? யோகேஸ்வரனா? யோகேஸ்வரனா? ஆ வந்துருச்சு, லைக் பண்ணிட்டீங்க. இல்லை சூப்பர்ண்ணே. மூணாவது லைக். அப்படியா? சூப்பர்ண்ணே, பண்ணுங்கண்ணே பண்ணுங்கண்ணே. யாருக்கு என்ன பண்ண போகிறீங்க? காசானே கொடுக்க போறீங்க? ஒருத்தர் நண்பருக்கு தானே லைக் பண்ணுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? ஆமாம், சிலவங்க சப்ஸ்கிரைப் ஒரு வாட்டி தானே பண்ண முடியும் என்ன? ஆமாம், லைக்கு புதுசு புதுசாக வரும்போது பண்ணிடலாம். நான் ஒரு பத்து பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சப்ஸ்கிரைப் எனக்கு ஃபாலோவர்ஸ் வந்துட்டாங்கன்னா நான் புதுசாக வீடியோ ஷூட் பண்ணி நான் போட போகிறேன். அதெல்லாம் நீங்களாம் சப்போர்ட் கொடுங்க என்ன. ம் எல்லாம் உண்மையாக நடந்த கதையாக தான் நான் ஷூட் பண்ணுவேன். ஆமாம், ஆட்டோக்காரர் கதை ஒன்று இருக்குது. அது லாஸ்ட்டில் பொண்டாட்டி பேயாயிருவா, அது இருக்குது உண்மையிலே நடந்தது. அப்புறம் ஒரு பாட்டி, ரொம்ப வயசான பாட்டி ஒருத்தங்க. அப்போ கரெக்டு தானே? ஆ சரிண்ணே, சரி ஓகே. அது எனக்கு தமிழ் எனக்கு அவ்வளோ படி தமிழே படிக்கலை, ஏதோ அண்டு கொண்டு அப்படி போயிட்டு வந்தேன். சாப்பிட்றதுக்காண்டி போவோம் பள்ளிக்கூடம். அந்த ஒரு கதை இருக்குது. அப்புறம் ஒரு ஒரு அப்பா ஃபாலோவர்லாம் நீங்களாம் வந்துருங்க, நான் ஷூட் பண்ண போகிறேன். இன்னும் ஒரு கொஞ்சம் நம்மகிட்ட கேமராலாம் இருக்குது ஆஃபீஸில், சோனி கேமரா வச்சுருக்கேன். அழகாக ஷூட் பண்ணிவிட்டு போட்டால் நல்லாயிருக்கும். நல்ல குடும்ப கதையாக, ஆமாம், உண்மையாக நடக்கிற கதையை எடுத்து போடணும். வந்து ஊம்புறியா கஞ்சி வரும் வரியா? நம்ம ஓடிடும். இந்த நம்ம இப்போ வரோம்ல லைவில், ரொம்பவே ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறாங்க. நல்ல நண்பர்களோ தம்பிமார்களோ சிலவங்க அசிங்க அசிங்கமாக மெசேஜ் பண்ணுறாங்க. நம்ம கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் என்ன பண்ணுறது? இருங்க ஒரு செகண்ட். ஆ ரொம்ப பேர் நான் பார்த்துட்டேன், அசிங்க அசிங்கமாக மெசேஜ் பண்ணாப்புல, அசிங்கமாக மெசேஜ் பண்ணாப்புல. நம்ம கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருப்பேன். ஒருத்தன் ஒருத்தன் பேர் என்ன, ரா ராமர்னு ஒருத்தன், அவனை அப்படியே கிழிச்சு தொங்க விட்டேன்.
அப்புறம் ஒரு நண்பர், நல்லவர் ஒருத்தர், அவர் ஃபாரினில் இருக்கார். ஏங்க அவர் அந்த அவன் நம்பரை வந்து அதை பிளாக் பண்ணிடுங்க அப்படின்ட்டாப்புல. உடனே நம்பரை நம்பரை பண்ணிட்டேன். நம்பரை நம்பரை இதுக்கு பிளாக் பண்ணிட்டேன். அது செல்லவங்களுக்கு கொஞ்சம் மூணு அறிவு இருக்கும். அவங்க தான் அசிங்கம் பேசுவாங்க. அவங்க அறிவு இருக்காது, மூணு அறிவு தான் இருக்கும். அதாவது அதாவது மிருகத்தோட கம்மியான அறிவு. அதுதான் சொன்னேன். ம் ஒருத்தன் ஏதோ பேசினா எனக்கு கோவம் வந்துச்சு. அப்புறம் அப்படியே ஆல்ஸ்வே ஆல்ஸ்வே அப்படின்னு சொல்லிட்டு அவனை லாக் பண்ணிட்டேன். இப்படி ஒரு இருபது பேரை லாக் பண்ணியிருப்பேன். அவனை அவனை பிளாக் பண்ணிட்டேன். என்னங்க அவ்வளோதானா லைக்கு? சரி பாய், நான் போயிட்டு வரேன். பாய் பாய் பாய், எல்லாத்துக்கும் பாய்.